ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணைய இதயங்களுக்கு வணக்கம். இது தமிழ் வருட ராசி பலன். குரோதி வருடம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருடத்தோட ராஜா அப்படின்னா செவ்வாய் பகவான், மந்திரி அப்படின்னா சனி பகவான், அர்க்காதிபதி மேகாதிபதியாக சுக்கிரன் வராரு. இந்த வருடம் அரசியல் சார்ந்த குழப்பமும் அரசியலில் நிறைய பிரச்சனைகளும் ஏற்படும். இயந்திரம், மோட்டார், மெக்கானிக்கல்ஸ் இந்த இந்த இது சார்ந்த துறைகளில் நிறைய வளர்ச்சிகள் இருக்கும், முன்னேற்றம் அடையும். வண்டி வாகனங்களில் புதிய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நிகழும். எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் நன்மையும் லாபமும் கிடைக்கும். விவசாயிகள் நன்மை அடையக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். விவசாய பொருட்கள் விலையேற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ், மழை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுச்சுவேஷன்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். இளைய சகோதரர்களோட வளர்ச்சி கொஞ்சம் பாதிப்படையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இந்த வருஷம் குரோதி வருஷம் வந்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லலாம். சரி, வீடு, சொத்து இது தொடர்பான முன்னேற்றங்கள் ஏற்படும். சொந்த வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க அதெல்லாம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். தாயாரோட உடல்நிலை வந்து பார்த்திங்கனாக்கா மேலோங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. குரு சித்திரை மாதமும் சனி வந்து பங்குனி மாதமும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்படி பெயர்ச்சியாகக்கூடிய குரு பகவான் வந்து பல நன்மைகளை தனது பார்வையால் உங்களுக்கு தருவாங்க. ஃபினான்ஷியல் தொடர்பான ஏதாவது குடுக்கல் வாங்கல் தொடர்பான தொழில் செய்கிறீங்க அல்லது கந்து வட்டி மாதிரியான தொழில் செய்கிறீங்க அப்படின்னா பணம் வந்து பார்த்திங்கன்னா போய் லாக் ஆகிடும். வீடு விற்கணும் அல்லது சொத்து விற்கணும் அந்த மாதிரியான எதிர்பார்ப்பு ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. அல்லது வீடு விற்கிறதுக்கு அந்த பணம் எதிர்பார்த்துருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகும். ஃபினான்ஷியல் டைட்டுங்கிறது இந்த வருஷம் துலாமுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, இதெல்லாம் வருஷத்தோட பிற்பகுதியெலாம் மாறிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் கிரியேட் ஆகுது. ஆன்மீகம் தொடர்பான பயணமும் ஆன்மீகம் தொடர்பான நன்மைகளும் ஏற்படக்கூடிய நல்லதொரு வருடமாக இந்த குரோதி வருடம் நிச்சயமாக இருக்கும். வருடத்தோட பிற்பகுதியில் சனி பெயர்ச்சி இருக்குது. சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கனாக்கா ஆறாம் வீட்டுக்கு போகிறாரு. அது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. துலாமுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வருடத்தோட கடைசீட்டில் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் சக்தியும் பிறக்கும். தாய் வழி சொந்தங்களால் நன்மைகள் கிடைக்கும். முயற்சிகள்லாம் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஒரு வருடம் இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.